உன்னுடைய செய்கை ஆத்த நிம்மதியை கெடுக்கிற மாதிரி இருக்கு காதம்பரி. ஏன் இப்படி செஞ்ச? அதனால அப்பா எப்படி மனசு துடிச்சு போயிட்டார் பாத்தியா?
துடிச்சா துடிச்சிட்டு போட்டோம் விடுறா. நான் வந்து சேர்ந்தேன் அப்பாவும் பிள்ளையும். அவர் பண்ண தானத்துக்கு பதிலா இவ கழுத்துல ஒரு வைர நெக்லஸ் வாங்கி போட்டிருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். ஏன் இப்படி ஆழும் பாழும் பண்றேன்னு கேட்டா அது தப்பா?
நீ அவளுக்கு கொடுக்கிற ஆதரவுனாலதாமா அவ அப்படி நடந்துக்கிறா.
டேய், நாம அவளுக்கு ஆதரவு கொடுக்கலன்னா வேற யாருடா கொடுப்பா?
நோக்கு தெரியாம சாஸ்திரிகள்ட்ட அவ அப்படி பேசியிருக்க மாட்டா. நீ இல்லாம அவள்கிட்ட எடுத்து சொல்லிருக்கணும். பெரியவர்கிட்ட, அதுவும் ஒரு வைதிக பெரியவர்கிட்ட இப்படி எல்லாம் சிறுபிள்ளைத்தனமா நடந்துக்க கூடாது. நானே இத பத்தி எல்லாம் பேசல, நீ இத பத்தி தான் பேசுறேன்னு நீ இல்லாம அவளை கேட்டிருக்கணும்.
இங்க பாரு, இந்த தானம் பண்ற விஷயம் எனக்கும் பிடிக்கல, இவளுக்கும் பிடிக்கல. மனசுல வச்சுக்காம கொட்டிட்டா, பிராங்கா பேசிட்டா, அது தப்பா? அவ கேட்டதுல தப்பே இல்ல. நாளைக்கே அவளுக்கு வாரிசுன்னு ஒண்ணு வந்ததுன்னா அதுக்கு அவ சேர்த்து வைக்க வேண்டாமா? உனக்கு எதுவுமே வேண்டாம்ப்பா, ஏன்னா நீ யோகி. ஆனா இவ சராசரி மனுஷி, அவ எதிர்காலத்தை பத்தி அவளுக்கு கவலை இருக்காதா? இப்படி மாமனாரோ ஆம்பளையானோ எல்லாத்தையும் தானம் பண்ணிட்டே இருந்தேன்னா அவ கையில திருவோடு மட்டும்தான் மிஞ்சும். அந்த கவலையில தான் அவ கேட்டா.
நோக்கு என் மேல கொஞ்சமாவது மதிப்பு இருந்ததுன்னா நீயே இந்த பத்திரத்தை எடுத்துட்டு போய் சாம்பு சாஸ்திரிகள் ஆத்துல கொடுத்துட்டு வா. அப்படி நீ செஞ்சா நோக்கு ரெண்டு புண்ணியம் கிடைக்கும் காதம்பரி. பதி பேச்ச கேட்டதை தட்டாம நடந்த பத்தினிங்கிற புண்ணியம், மனம் நொந்து போயிருக்கிற ஒரு வேதியருடைய மனசை குளிர்விச்ச புண்ணியம், ரெண்டுமே நோக்கு கிடைக்கும்.
புண்ணியம் கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும். ஆனா இந்த புகுந்த வீட்டுல அவளுக்கு நிம்மதியே கிடைக்காதுடா. நீ பண்றது எதுவுமே சரியில்லடா.
என்ன காதம்பரி, ஏன் ஆட்டோல வந்திருக்க?
முதல்ல அந்த ஆட்டோ போய் கட் பண்ணிட்டு வாங்க.
என்னம்மா, என்ன விஷயம்?
ப்ளீஸ் சொல்றத கேளுங்க, போங்க.
எவ்வளவுப்பா?
60 ரூபா.
60 ரூபாயா? இந்தா புடி.
என்ன காதம்பரி, என்ன பிரச்சனை உனக்கு?
அக்கா எங்க?
கையில என்னது இது?
அக்கா எங்க போயிருக்கா?
அவ ஷாப்பிங் போயிருக்கா.
மொபைல் எடுத்துட்டு போயிருக்காளா?
அவளுக்கு முரளி நான் தேவையில்லை, மொபைல் இருந்தா போதும்.
உங்க மொபைல் கொடுங்க. அக்கா நான் தான். ஆமா ஆமா, இப்பதான் வந்தேன்.
கஞ்சனா, என்னடி இவன் இப்படி இருக்கா?
எனக்கு எல்லாம் தெரியும், அவ போன்ல சொல்லிட்டா. அவளுக்கு காஃபி கொடுத்தேளா?
இல்லம்மா.
முதல்ல காஃபி போட்டு எடுத்துன்னு வாங்க.
சரி,
காதம்பரி, ரிலாக்ஸ்டா இரு. என்ன, முதல்ல காஃபி குடி.
அக்கா நீயே சொல்லு, நான் பண்ணினதுல ஏதாவது தப்பா?
தப்புன்னு சொல்ல மாட்டேன்டி, ஆனா கொஞ்சம் நிதானமா யோசிச்சு இத ஹேண்டில் பண்ணிருக்கலாம்.
ஐயோ பிளீஸ், இந்த நிதானம் மெத்தனம் பொறுமை இதெல்லாம் அந்த வீட்டுல சுத்தமா செல்லாது. நான் ஒன்னும் நல்லா இனிதாமே என்கிட்ட கிடையாது.
காதம்பரி, உங்க ஆத்துக்காருக்கு சம்பாத்தியமே கிடையாது, ஓகேவா? பிதுராஜித சொத்தும் கிடையாது. இது எல்லாமே நாதனோட ஸ்வெட் அண்ட் பிளட், ஓகேவா? அசோக்கே நினைச்சா கூட கொஸ்டின் பண்ண முடியாது.
எங்க போயிட்டாங்க இவங்க? பத்திரத்தை வேற இங்கே வச்சுட்டு போயிருக்காங்க.
இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கே அந்த சொத்து அவர் பேருக்கு தானே வரப்போறது. அதை அனுபவிக்கிறதுக்கு உரிமை எனக்கு தானே இருக்கு.
என்னைக்கோ ஒரு நாள் எழுப்ப வேண்டிய உரிமை குரலை இன்னைக்கு நீ ஊருக்கு முன்னாடி எழுப்புனது தப்புங்கிறேன் காதம்பரி.
இப்ப என்னதான்க்கா சொல்ற?
அசோக் சொன்ன மாதிரி அந்த பத்திரத்தை நீ எடுத்துன்னு போய் சாம்பு சாஸ்திரி கொடுத்திருக்கணும். அதை விட்டுட்டு நீ இங்க வந்து நிக்கிற.
ஏன்னா நான் ஒரு முடிவோட வந்திருக்கேன்.
அது என்ன முடிவு?
இத வேற அவ டிராமாட்டிக்கா சொல்லணுமா உங்களுக்கு? அவ பேசுறதுல இருந்தே உங்களுக்கு தெரியலையா? காதம்பரி, நீ பண்றது தப்புடி.
நான் என் முடிவை மாத்திக்கிறதா இல்ல.
என்னடி இது? அவளுக்கு உன் மேல இருக்கிற மதிப்பு மரியாதை எல்லாம் போயிடும், பாத்துக்கோ.
இங்க நான் இருக்கிறதுல உங்களுக்கு ஏதாவது அப்செக்ஷன் இருந்ததுன்னா சொல்லுங்க, நான் ஏதாவது விமென்ஸ் ஹாஸ்டல்ல போய் தங்கிக்கிறேன்.
அசோக் பண்றதோ செய்யறதோ தப்பா ரைட்டா அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த பொண்ணு பண்றது ரொம்ப ஜாஸ்தியா தானே சார் இருக்குது.
இந்த மாதிரி ஒரு அடங்காம தனக்குன்னு ஒரு பெரிய இது வச்சுட்டு பேசுறது, செல்வத்தை அனுபவிக்கணும், இதெல்லாம் ஃபார் உமன் இதெல்லாம் கொஞ்சம் டேஞ்சரஸ் திங்ஸ். இதுல பத்ம புராணத்துல ஒரு கதை. ஒரு இக்ஷ்வாகு மன்னன் வேட்டையாட போறான். ஒரு ஆண் பன்றி அடிச்சு கொன்னுடுறான். பெண் பன்றி அலறது. அந்த ஆண் பன்றி அதுக்கு வந்து இமீடியட்டா நல்ல கதி கிடைச்சிடுறது. காரணம், அது பெண் பன்றி சொல்றது, இந்த இக்ஷ்வாகு மன்னனுடைய ஒய்ஃப் சுதேவான் பேரு, அவளும் கூட போயிருக்கா. அவகிட்ட சொல்றது, இந்த மாதிரி என்னுடைய இந்த ஆண் பன்றிக்கு ஒரு சாபம் இருந்தது, அது இக்ஷ்வாகு மன்னன் கையால வேட்டையாடுறப்போ உனக்கு உயிர் பிரிஞ்சா உனக்கு நற்கதி கிட்டும்னு சொன்னாங்க. அது இன்னைக்கு பழிச்சு போச்சு. சரி, உன் கதை என்னன்னு கேக்குறது. ஒரு பிராமணனுக்கு ஒரு பொண்ணு இருந்தா, பிராமணன் வீட்டோட மாப்பிள்ளை வேணும்னு பார்த்தான். அது மாதிரி ஒருத்தன் வந்தான். ஆனா அங்க கொஞ்சம் கூட அவன்கிட்ட மரியாதை இல்லாம நடந்துட்டான். அவன் ஹஸ்பண்ட் இனிமே அவமானத்தை தாங்க முடியாதுன்னு அவன் போயிட்டான். அவன் ஒய்ஃப் வந்து ரொம்ப சொன்னான், அந்த பிராமணன் அந்த அவன் திட்டுறான் பொண்ணை, இந்த மாதிரிலாம் பண்ண நீங்க தான் இந்த மாதிரி வளர்த்தீங்க, 5 வயசு வரைக்கும் செல்லம் கொடுக்கணும், அதுக்கப்புறம் கண்டிப்பு தான் காட்டணும், நீங்க அதை செய்ய தவறினீங்க. இன்னைக்கு இவன் இந்த லெவலுக்கு வந்திருக்கா. அவன் ஹஸ்பண்ட் வீடு விட்டு போயிட்டான். இப்ப என்ன பண்றது? இந்த விதர்ப தேசத்து அரச ஒருத்தன் அவன் பொண்ணு மாதிரி ஆயிப்போச்சு கதை. அப்படி அது என்ன கதை? அவன் பேர் பத்மாவதி. அவ உக்ரசேனன் ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறான். வீட்டுல பார்த்து வச்சு கல்யாணம் தான். ஆனா அங்க தகப்பனார் வீட்டுல இருந்த அளவு செல்வம் இல்லை, இண்டிபெண்டன்ஸ் இல்லை. அவளுக்கு கோபம் வருது. இதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கா. நடுவுல தகப்பனார் வீட்டுக்கு போச்சு, இங்கே ஸ்டே பண்ணிடுறது, ஸ்டே பண்ணிடுறான் ஹஸ்பண்டை விட்டுட்டு. அந்த மாதிரி ஸ்டே பண்ணப்போ அவள் அந்த உக்ரசேன உருவுல குபேரனுடைய கோபம், கோவிலன் அவன் வரான். அவன் வந்து அவளை அடைஞ்சிடுறான். அதுக்கப்புறம் அவளுக்கு தெரியுது அவன் இல்லைன்னு. அதுக்கப்புறம் தெரிஞ்சு என்ன பண்ணியா, அதுக்கப்புறம் இவன் ஹஸ்பண்டை தேடிட்டு போய் அவனோட சேரணும்னு பாக்குறான். அவளுக்கு ஒரு பையன் பிறகுறான். அவன் தான் கம்சன். அவ்வளவு கெட்டவனா பிறகுறான். அவன் வந்து இந்த ஹஸ்பண்டுக்கு பிறந்தவன் இல்ல, அந்த கெடுத்தானே கோவிலன் அவனுக்கு பிறந்தவன். இந்த கதையெல்லாம் அது சொல்லிட்டு சொல்றது, அவ சொல்றா இந்த மாதிரி கதியாயிடுத்து நம்ம பொண்ணுக்குன்னு இந்த பிராமணன் பொண்ணு சொல்ற. அப்புறம் இந்த பிராமணன் பொண்ணு கொஞ்சம் புத்தி வந்து சரி ஹஸ்பண்டை தேடிட்டு அலையிறா. அலைஞ்சு ஒரே பிச்சையெல்லாம் எடுக்க வேண்டியதா போறது. பிச்சையெல்லாம் எடுக்கிறா. ஒரு நாள் ஒரு வீட்டுக்கு போறா. போனா அது ஹஸ்பண்ட் வீடு. அங்க அவருக்கு கல்யாணம் ஆயிருக்கு. உங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா ஹஸ்பண்ட் அவளை டாலரேட் பண்றான், நீ இங்கே இருந்துக்கோ அப்படின்னு. அவளுக்கு எல்லாம் இருந்தாலும் மனசு ஒரே கஷ்டமா போறது.
அவ அப்படி இப்படி அலையறா, கடைசியில செத்து போறா. செத்து போன அப்புறம் பன்னியா பிறக்கிறா. நான் தான் அந்த பொண்ணு, நான் பண்ண அட்டுழிய கணவன் கிட்ட காமிச்ச அவமரியாதை, என்னுடைய கர்வம், அதுக்கெல்லாம் சேர்ந்து இப்படி வந்திருக்கேன் அப்படின்னு நினைச்சு இந்த சுதேவான் அந்த இக்ஷ்வாகு பொண்டாட்டி அவ வந்து என்னுடைய புண்ணியத்துல எந்த அளவு வேணுமோ அந்த பங்கு உனக்கு போகட்டும், அதனால அவளுக்கு நற்கதி வந்து அழகான ரூபவதி ஆயிடி அவளும் நல்ல கதி அடைகிறான்னு. இது எதுக்காக இந்த கதை, இந்த உள்கதையெல்லாம் வருதுன்னா, பெண்கள் இப்படி நடந்து கொண்டால் அவர்களுக்கு இதான் கதி அப்படின்னு காட்டுறதுக்கு.
நாளை வருவது.
உன் மரியாதைய கொஞ்சமாவது காப்பாத்த முடியுமான்னு பாக்குறேன். என்ன பண்றது, உனக்கு அக்காவை போயிட்டேனே.
என்னோட சுய சம்பாத்தியத்துல கட்டின வீடு அது. அதை யாருக்கு வேணா எப்ப வேணா கொடுக்கிற உரிமை எனக்கு இருக்கு. தட்டி கேட்கிற உரிமை யாருக்கும் கிடையாது, வசுமதி இன்க்ளூடட்.
கட்டினவளை காப்பாத்த வேண்டியது கிரகஸ்தனுடைய முக்கியமான ஒரு கடமை. நான் ஒரு உத்தியோகத்துக்கு போய் நீ அதுல வாழணும்னு நினைக்கிறேன்.
பட் அதெல்லாம் பிராக்டிக்கலா இன்னைக்குன்னு பார்த்தா நடக்கவே நடக்காது. அதனாலதான் இவனுடைய அட்டம் எல்லாம் ஃபெயில் ஆகுது.